Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 50 யூஸ்ஃபுல்லான டெய்லி யூஸ் பண்ணுற சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை கற்றுக்கிட்டிங்கன்னாவே நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேட் பண்ணுறதுக்கோ இல்லை யாராவது கொஷின் கேட்கும்போது ஆன்சர் பண்ணுறதுக்கோ, ஒரு சென்டென்ஸில் ஆன்சர் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறதுக்கோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், என்னை நம்பு, அதாவது என்னை நம்பு, இதை நான் செய்கிறேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Believe me. நம்பு அப்படின்னா பிலீவ், பிலீவ் மீ. ஸோ என்னை அப்படிங்கும்போது மீ யூஸ் பண்ணுறோம். அடுத்தது திரும்ப கூப்பிடு. இப்போ கால் பண்ணிடுறோம். ஸோ நம்ம கட் பண்ணிவிட்டு நான் என்னை திருப்பி நீ கூப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திருப்பி கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? Call me back. Call me back. அடுத்து கூடிய விரைவில், இந்த விஷயம் வந்து கூடிய விரைவில் நடக்க போகுது, கூடிய சீக்கிரம் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? As soon as possible. As soon as possible. As soon as possible. அடுத்து எனக்கு புரியலை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I don't understand. I don't understand. Understand அப்படின்னா I don't understand அப்படின்னா புரியலை அப்படின்னு அர்த்தம். அதுவே எனக்கு புரியுது, அதை எப்படி சொல்லலாம்? I understand. I understand. அடுத்து நான் ஒத்துக்கொள்கிறேன், அதாவது இந்த விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன், நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். இதை எப்படி சொல்லலாம்? I agree. அவ்வளோதான். I agree, அவ்வளோதான். ஸோ இப்போ அதுவே நான் ஒத்துக்கொள்ளவில்லை, அதாவது எனக்கு இது ஓகே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? I didn't agree. I didn't. இந்த didn't அப்படின்னா did not, அதாவது didn't அப்படின்னு சொல்கிறோம். So I did not agree அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அதுவே ஒத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது வேற, ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு வேற. ஒரு விஷயத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியாது, இல்லை இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதை எப்படி சொல்கிறது? I accept. Accept அப்படின்னா ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு அர்த்தம், ஏற்றுக்கொள்கிறேன். அடுத்து நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்கிறேன், நான் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I didn't accept. I didn't accept. அடுத்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறோம், அதாவது ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்கிறேன், அது வேற. ஸோ ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு, அந்த முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காண்ட் அப்படின்னு சொல்லுவோம். முடியும்னா can use பண்ணுவோம், முடியாது அப்படின்னா காண்ட். அதாவது I can't accept.
I can't accept this. அவ்வளோதான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி சொல்லலாம்? I am hungry. I am hungry. அதுவே I feel hungry அதுவும் சொல்லலாம். ஸோ I am hungry. அடுத்து நான் சாப்பிட்டேன், அதாவது நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு பாஸ்டில் சொல்கிறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I ate. So ஈட்டோட past tense தான் இந்த ஏட் அப்படிங்கிறது. ஈட் அப்படின்னா சாப்பிட்றேன் அப்படின்னு அர்த்தம். ஏட்னா சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஐ ஏட், அவ்வளோதான், சாப்பிட்டேன். அடுத்து நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I didn't eat. So இதுவும் சாப்பிடலை பாஸ்ட்டு தான். பட் நெகட்டிவாக சொல்லும்போது வேர்பை அப்படியே தான் யூஸ் பண்ணணும், வேர்பை சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஈட்டுங்கிறது தான் V1 form. So அதனால் அதை ப்ரெசன்ட், ஸோ அதை தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஆனால் இங்கே did not use பண்ணுறோம் இல்லையா? ஸோ did அப்படிங்கிறதே பாஸ்ட் டென்ஸ் தான். ஸோ அப்போ ஐ டின்ட் ஈட், நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த டின்ட் அப்படிங்கிறது டிட் நாட்டை தான் நான் ஷார்ட்டாக டின்ட் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஓகே, அடுத்தது நான் இன்னும் சாப்பிடல. அப்போ அதாவது இப்போ மதியம் வந்துருச்சு, ஸோ காலையிலேருந்து நான் இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இப்போ வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I have not eaten yet. இந்த எட் அப்படின்னா இன்னும் அப்படின்னு அர்த்தம். எட்னா இன்னும், நான் இன்னும் சாப்பிடல. இந்த இன்னுங்கிறதுக்காக தான் எட் யூஸ் பண்ணுறோம். அண்ட் ஏன் இந்த have not, அதாவது ஹேவன்ட் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ காலையிலேருந்து இன்னும் இப்போ வரைக்கும், அதாவது பாஸ்ட்டு அண்ட் ப்ரெசன்ட் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறது தான் V3 form use பண்ணுறோம். Have not plus V3 form use பண்ணுறோம். ஸோ அதுதான் அதோட ஃபார்மேட். ஓகே, ஸோ இப்போ நான் இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறது காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டென்ஸுக்காக தான் I haven't eaten yet. Eaten அப்படிங்கிறது V3 form, so use பண்ணுறோம், அவ்வளோதான். அண்ட் அடுத்து நான் சாப்பிடணும், நான் சாப்பிட போகணும், இல்லைன்னா நான் வந்து அங்கே கிளம்பணும், இதெல்லாம் சொல்லுவோம். அதாவது நான் சாப்பிடணும், போகணும், செய்யணும், இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்னா have to use பண்ணுவோம். ஸோ அப்போ நான் சாப்பிட வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to eat. I have to eat. அடுத்து இன்னும் இல்லை, அதாவது இப்போ யாராவது சாப்பிட்டியான்னு கேட்டால் இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? இல்லைங்கிறதுக்கு நாட், இன்னும் அப்படின்னா எட், அப்போ not yet, அவ்வளோதான். அடுத்து நீ சாப்பிட்டியா, சாப்பிட்டு முடிச்சிட்டியான்னு கொஷினாக மேக் பண்ணுறோம். ஸோ பாஸ்டில் கொஷின் மேக் பண்ணும்போது did use பண்ணணும். Did you eat? Question. So நெகட்டிவாக இருக்கட்டும் கொஷினாக இருக்கட்டும் வேர்பை சேஞ்ச் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஸோ இப்போ சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு did you eat. அடுத்து இப்போவும் அப்படின்னு சொல்லுவோம், இப்போதும் இப்போதும் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? Still now. நவ்னா இப்போ, இப்பொழுதும் அப்படின்னா ஸ்டில் now. அடுத்து இப்போ வரைக்கும் எனக்கு இன்னும் அந்த ஒர்க் முடியலை, இப்போ வரைக்கும் எனக்கு அது வந்து சேரலை அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த இப்போ வரை அப்படின்னு என்ன சொல்லலாம்? Until now. Until now, இப்போ வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? I like this. அவ்வளோதான். பிடிச்சிருக்கு அப்படின்னா like. I like this. Next sentence, எனக்கு இது பிடிக்கலை, பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I don't like this. I don't like this. எனக்கு பிடிக்கலைன்னா I don't like. எனக்கு இது பிடிக்கவில்லை அப்படின்னா I don't like this. Okay, அடுத்து எனக்கு வேண்டும், அதாவது பிடிச்சிருக்குன்னா I like சொல்லலாம். எனக்கு வேணும் அப்படின்னா I want அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்போ I want this. I want this. எனக்கு இது வேண்டும் அப்படின்னா I want this. அடுத்து எனக்கு தேவை, எனக்கு தேவையானது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I need this. I need this. அடுத்து நான் சோர்வாக இருக்கிறேன், அதாவது நம்ம ஏதாவது வெயிலில் போயிட்டு வந்ததுக்கப்புறமோ ஏதாவது ஒரு அதிகமான வேலை செஞ்சதுக்கப்புறம் நம்ம டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I am tired. I am tired. அடுத்து எனக்கு தாகமாக இருக்கிறது, தாகமாக இருக்குது அப்படின்னா thirsty அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ I am thirsty. I am thirsty. அடுத்து எனக்கு தூக்கமாக வருது, தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I am sleepy. I am sleepy. அடுத்து பயப்படாத அப்படின்னு சொல்லுவோம். பயம் அப்படின்னா அஃப்ரைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ பயப்படாத அப்படின்னா don't be afraid. Don't be afraid. அடுத்து நம்ம போகலாம். இப்போ எங்கேயாவது கிளம்பும்போது வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா let's go. Let's go. அடுத்து எங்கே இருக்க, நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ப்ரெசண்ட்டில் அப்படிங்கும்போது எங்கே இருக்க அப்படின்னா where are you.
Where are you? அதுவே இவ்வளோ நேரம் நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்குறப்ப, பாஸ்டில் நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்டால் where were you, where were you. So ஏன் இந்த இடத்துல வேர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, யூன்ற சப்ஜெக்ட்டுக்கு ஆர் தான் யூஸ் பண்ணணும், வேர் தான் யூஸ் பண்ணணும். ஆனால் இது ப்ரெசன்ட், இது பாஸ்ட். அதாவது ஆருங்கிறது ப்ரெசன்ட் அண்ட் வேர் அப்படிங்கிறது பாஸ்ட். ஸோ இப்போ ஆர் வேர் are you அப்படின்னா எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறோம். வேர் வேர் you அப்படின்னா எங்கே இருந்த அப்படின்னு கேட்குறோம்.